ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, என்னை நோக்கி பக்தியோடு இருப்பவர்களுக்கு இந்த துன்பமும் இந்த தாயானவள் நான் ஈடேறப் போவது வைப்பதில்லை. என் மேல் நம்பிக்கை இல்லாமல் நீ எதை எதையோ செய்து கொண்டிருக்கின்றாய். எனக்கு தெரியும், நடப்பது நடக்க இருப்பதும் அனைத்தும் எனக்கு நன்றாகவே தெரியும். எது நடந்தாலும் உன் நன்மைக்காக மட்டும்தான் இங்கு இருக்கப் போகிறது. உன் போராட்டத்திற்கு நீ வெற்றி பெற்று விட்டாய். அந்த வெற்றியை கொண்டாடுவதற்கு தயாராக எந்த ஒரு விஷயம் உன் கைகளுக்குள் வந்தாலும் எப்பொழுது நீ சந்தோஷப்படுவாயா? அதை கேட்டதை கொடுத்து உனக்கு துணையாகவும் இருப்பதற்குத்தான் இந்த வராகியானவள் நான் வந்திருக்கின்றேன். கலக்கம் கொள்ளாதே. நியாயமும் நேர்மையும் உன் அருகில் இருக்கும்போது நேர்மைக்கு உட்பட்டுத்தான் உன்னுடைய அத்தனை வேலைகளையும் நீ செய்து கொண்டு இருக்கும்போது ஏன் எதை எதையோ பார்த்து கலக்கம் அடைந்து கொண்டே இருக்கின்றாய்? சர்வ நிச்சயமாக இப்பொழுது நான் உனக்கு பலிக்குமா கேட்டா தரப்போகின்றேன். இதற்காக பற்றிய பயம் கொள்ளாதே. நீ நிச்சயமாக முன்னேறத்தான் போகிறாய். உன் எதிர்காலத்தை பற்றிய பயம் இருந்தால் அடுத்தது என்ன செய்ய போகிறோம் என்று யோசிக்க மட்டும்தான் தோன்றிக்கொண்டே இருக்கும். இனி உன் வாழ்க்கையை மாற்றி புது நம்பிக்கை உண்டு பண்ணுவதற்கு இந்த தாய் varahi வந்திருக்கின்றாள் என்றால் ஒரு உறவா பெண்ணானவ மூலம் உனக்கான விதியை மாற்றத்தான் போகிறாள். அதிரடி மாற்றத்தை கொண்டு வரும்போது நாம் ஏன் அழுது கொண்டிருக்க வேண்டும் என்று உணர்ந்து கொள். வாழ்க்கை முழுவதும் பொறுப்பாக ஏற்றுக்கொள்கிறேன் என்று சொல்வது என்று சர்வ சாதாரணமான அப்படி நான் உன்னிடம் அதை மீறி சொல்ல இருக்கின்றேன் என்றால் என் வாக்கை பலிக்கச் செய்வதற்குத்தானே நானும் போராடி கொண்டிருக்கின்றேன். உன் வினை தீர்ப்பதற்குத்தானே நானும் வந்து கொண்டிருக்கின்றேன். உன் வாழ்க்கையே போராட்டக்களமாக இருந்து கொண்டிருக்கின்றதோ அதிலிருந்து நான் எப்படி மீண்டு வரப்போகிறேன் என்று நீ தவித்துக் கொண்டிருக்கும் வேளையிலே உன்னை இந்த உலகில் எத்தனை பேர் இழிவாக பேசினாலும் சரி, அதை பற்றி கண்டு கொள்ளாதே. நான் உன்னை அத்தனை பேரிடம் இருந்தும் காப்பாற்றி உயர்ந்த நிலைக்குத்தான் அழைத்துச் செல்லப் போகிறேன். உன் வாழ்க்கை முழுவதுமாக பெற்றுக்கொள்வேன். அதாவது உன் வாழ்க்கை முழுவதுமாக பொறுப்பேற்றுக் கொள்வேன் என்று மீண்டும் சத்தியத்தின் உண்மையோடு உன்னிடம் சொல்வதற்காக வந்திருக்கின்றேன். இனிமேல் நீ எதற்காக காத்திருந்தாயோ அனைத்து விஷயங்களையும் உனக்காக காத்திருக்கும் நிலையைத்தான் இந்த சாய் உருவாக்கப் போகிறேன். உன் தலையெழுத்து மாறத்தான் போகிறது. உன் கனவிலும் நினைத்து பார்த்திடாத ஒருவரை நான் உன்னை சந்திக்க வைக்க போகின்றேன்.
இன்று சத்தியத்தை செய்து கொடுத்திருக்கின்றேன் அல்லவா? அந்த சத்தியத்தில் இப்பொழுது நான் ஜெயிக்க காலகட்டம் வந்துவிட்டது. எந்த உறவை உன் வாழ்க்கையில் அறிமுகப்படுத்த வேண்டும் என்று நினைத்தேனோ அந்த உறவை உன் வாழ்க்கையில் அறிமுகப்படுத்தி உனக்கு ஏத்த விஷயத்தை செய்து இனி நடக்கின்ற பொழுதெல்லாம் உன் கூட உனக்கு துணையாகத்தான் இருந்து கொண்டிருக்கிறேன் என்பதனை உணர்த்தக்கூடிய காலகட்டம் வந்துவிட்டது. நீ எப்படி சொன்னாலும் எது சொன்னாலும் எனக்கானது நடந்த பாடு இல்லையே, என் வெற்றியை தடுப்பது இங்கு யார் என்று தெரியவில்லையே என்று தானே சொல்லிக் கொண்டிருக்கின்றாய். உன் வெற்றியை தடுப்பது வேறு யாரும் இல்லை. இதோ உன் வாழ்க்கை பற்றி கவலைப்படுவதற்கு நான் இருக்கும்போது நான் முட்டுக்கட்டையாக யார் இருந்தாலும் சரி, உன் வாழ்க்கைக்குள் நான் இருக்கும் பட்சத்தில் அந்த தடைகளை எல்லாம் தகர்த்தெறிந்துவிட்டு உன் மனதில் இருக்கின்ற விஷயத்திற்கு தெளிவான ஒன்றை தருவதற்கு தான் வந்திருக்கின்றேன். உன் முயற்சியை பார்த்து உன் வெற்றியை உன்னை தேடி வரப்போகும் நிலையை உருவாக்குவதற்குத்தான் இந்த varahi வைக்கப் போகிறேன். நீ நினைக்கின்றாய் அனைவருக்கும் நல்லது மட்டும்தான் நடந்து கொண்டிருக்கின்றது, ஆனால் எனக்கு மட்டும் ஏன் இந்த சோதனையை என் varahi தந்து கொண்டிருக்கின்றாள் என்று யோசிக்காதே. இது என் திருவிளையாடலில் ஒன்றுதான். ஆகையால் நீ சோர்வடையாமல் எந்த கட்டத்திலும் என் மீது கொண்ட நம்பிக்கையை இழக்காமல் இருந்து கொண்டிருக்கின்றாயோ என்பதை பார்ப்பதற்குத்தான் உன்னுடைய சோதனையை நான் சாதனையாக மாற்றுகின்றேன். இத்தோடு உன் சோதனை காலம் முடிந்துவிட்டது. உனக்கான நேரத்தை உருவாக்கிவிட்டேன். நல்லோர்களை சோதனைகளை செய்து மேலும் நல்லவர்களாக்கி சாதனையாக இருக்கும் அதை உன்னில் புகுத்து கொண்டு இருக்கின்றேன் என்ற நினைத்து உன்னை மேலும் மேலும் உயிர்விடச் செய்வதற்குத்தான் வந்து கொண்டிருக்கின்றேன். உன் துன்பம் தற்காலிகமானதுதான். எப்பொழுதும் நான் உன்னை ஒரு பொழுதும் கைவிட மாட்டேன். என் அன்பு குழந்தையே, உன்னை நான் தோற்கடிக்கப் போவதில்லை. எதற்காக உன்னை தேர்ந்தெடுத்தேன்? நீ படும் கஷ்டத்தை பார்க்க முடியாமல் இருக்கின்றதே என்று தானே. எதற்காக நான் உன்னில் வந்தேன்? உனக்கான வெற்றியை தருவதற்குத்தானே. அப்படி இருக்கும்போது உன்னை நம்பிக்கையோடு பயணம் செய்து கொண்டே உன்னோடு பயணிக்க இதோ ஒரு உண்மையான varahi வந்து கொண்டிருக்கும் போது உன்னை கரை சேர்ப்பதற்கு நான் கவனமாக செயல்பட்டு கொண்டிருக்கும் போது உன் உறவை உன்னிடம் சேர்ப்பதற்கு வந்திருக்கும் போது அதற்கான வலுவான கட்டத்தை அமைத்து கொண்டு தான் இருக்கின்றேன். இதோ எதை நோக்கி உன் பயணம் இருந்து கொண்டிருந்ததோ அந்த பயணத்தில் நீ வெற்றி பெறத்தான் போகிறாய். ஏதாவது பிரச்சனை என்றவுடன் உடனே பயந்து கொண்டே இருக்காது. அந்த பிரச்சனை உன் வாழ்க்கை நடத்த கட்டத்திற்கு செல்லத்தான் போகிறது. உன் முன்னேற்ற பாதைக்கு எடுத்துச் செல்லத்தான் போகிறது. நீ அதை பார்த்து பயப்பட வேண்டாம். நான் உன் கண்களுக்கு அப்பாற்பட்டு உயிரோடு தான் இருக்கின்றேன். எப்பொழுதும் உன் கண்களில் புலப்படும் தருணத்தை நீ கேட்டுக்கொண்டிருக்கின்றாய். இதோ உன் மனதிற்குள் நான் இருந்து நீ எவ்வளவு பெரிய அதிர்ஷ்டசாலியாக இருக்கின்றாய் என்பதை பார்ப்பதற்கு வந்திருக்கும் போது என் குழந்தையின் அளவில்லா மகிழ்ச்சிக்கு ஆளாய்ப்படுத்தப் போகிறேன். என்ன சொன்னாலும் உன் துன்பங்களோடு தான் போராடி கொண்டிருக்கின்றேன் என்று கண்ணீர் வடிக்கின்றாய். அந்த போராட்டத்தின் துன்பத்தின் கண்டு அஞ்சி விடுவாய். நீ பட்ட அவமானங்களை நான் பார்த்து கொண்டு தான் இருக்கின்றேன். அந்த அவமானப்படுத்தியவர்களையெல்லாம் வெகு விரைவில் நிச்சயமாக உன்னை பாராட்ட வைக்கும் தருணத்தை நான் உருவாக்கத்தான் போகிறேன். எதையும் எதிர்கொண்டு வாழ கற்றுக்கொள். நீ இன்றி துணிச்சலாக இருந்தால்தான் நாளை வரும் துன்பங்களை துரத்தி அடிக்க முடியும் என்பதற்காக சில விஷயத்தை நான் தெளிவாக்கி கொண்டிருக்கின்றேன். அது மட்டுமல்ல, என் குழந்தையை, இன்று நீ எதிர்கொள்ளும் துணிச்சல் இப்பொழுது நாளை உனக்கான விஷயத்தில் நீ யார் என்று உன்னை புரிய வைக்கத்தான் போகிறது. நாளை உன் முன்னால் வரும் சந்ததியினருக்கு நீ வழிகாட்டத்தான் போகிறாய். வளரும் சந்ததியினருக்கும் நீ எடுத்துக்காட்டாகத்தான் வரப்போகிறாய். அதனால் இன்று நான் வரும் மிக பெரும் சவால்களை எல்லாமே மிகவும் துரிதமாக போட்டி போட்டு நீ வெல்லத்தான் போகிறாய். உன்னை வாழ்க்கையில் உச்சக்கட்டத்திற்கு அழைத்துச் செல்லப் போகிறேன். நீ முயற்சி செய்து பார். உன்னால் முடியாத செயல் ஒன்றுமே இல்லை. உன் நன்மையானவள் உன்னை உன்னால் முடியாது என்று சொன்னதே கிடையாது. அதன் பிறகும் எதற்காக நீ மற்றவர்களை சொன் பேச்சை மட்டும் காதில் வாங்கி கொண்டிருக்கின்றாய்? கஷ்டங்களை சந்தித்து கொண்டு தான் இருக்கின்றாய். அதாவது கஷ்டங்களை சந்தித்து கொண்டு தான் இருக்கின்றான். அதை நான் இல்லை என்று மறுத்தது இல்லை. ஆனால் உன்னை கஷ்டப்படுத்தியவர்களின் காயப்படுத்தியவர்கள் நிரந்தரம் இல்லாதவர்கள். நீ அதை பற்றி கலங்க வேண்டாம். நிரந்தரமில்லாத உலகில் உன்னுடைய காயத்தை நினைத்து மட்டும் கலங்க வேண்டாம். இதுவும் கடந்து போகத்தான் போகிறது என்று உன் மனதிற்குள் என்ன இருக்கின்றதோ அதை நீ உன்னிடத்தில் ஒப்படைத்து விடு. நிச்சயம் உனக்கான பாதையின் பயணத்தில் உன்னை வெற்றியாகத்தான் வந்திருக்கின்றேன். பிறர் உன்னை கேலி செய்கிறார்கள், புறம் சொல்கிறார்கள் என்று நீ நினைக்க வேண்டாம். அந்த விஷயத்தை எல்லாம் நீ எந்த பதிலும் கூற வேண்டாம். உன் சிரிப்பை மட்டும் பதிலாக கூறிக்கொண்டு நகர்ந்து கொண்டே இதோ உன்னால் முடியும் என்பதனால் அத்தனை உனக்கான பொறுப்பேற்றுவதில் தந்திருக்கின்றேன். இதோ உனக்கான வெற்றியை தருவதற்கு வந்திருக்கும் போது இனி எல்லாம் உன் வாழ்க்கையின் மிக பெரும் ஏற்றத்தைத்தான் பார்க்கப் போகிறது. உன் குரலாக உன் தாய் varahi இங்கு ஒலிக்கத்தான் போகிறாள். உன் வாழ்க்கையில் உன் மனம் குளிரும்படியான நல்ல விஷயத்தை உன் செவிகளில் வந்து சேர்க்கத்தான் போகிறேன் என்று நினைத்தாயோ அதை பெறுவதற்கான நேர காலத்தை நெருங்கிவிட்டாய். நீ நினைத்தபடித்தான் எல்லாம் நல்லபடியாக நடக்கப் போகிறது. நீ எப்பொழுதும் என்னை பிரார்த்தித்து கொண்டே இருக்கின்றாய் அல்லவா? அதற்கு கைமாறாக நான் நினைத்ததை கொடுக்க வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு தான் இருக்கின்றேன். அந்த மகிழ்ச்சியை உனக்கு கொடுப்பதற்காக வந்திருக்கின்றேன். மகிழ்ச்சியோடு நீ பொறுமையாக என் கண் உன் பொறுமைக்கும் பரிசாக நீ அனுபவித்த சோதனையை விட பல மடங்கு சிறப்பான ஒன்றைத்தான் தரப்போகிறேன். உன் வாழ்க்கையில் நிகழும் அனைத்து நிகழ்ச்சி என் கண் பார்வையில் இருந்து கொண்டிருக்கும் போது சில விஷயத்தில் சந்தேகங்களும் உனக்கு இருக்கத்தான் செய்கிறது. அந்த சந்தேகங்கள் எல்லாம் தெளிவாக்கி நீ கேட்ட விஷயத்தில் உனக்கு கஷ்டத்தை நீக்கிவிட்டு நீ கேட்ட வெற்றியின் சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் தருவதற்காக வந்திருக்கின்றேன். உன் வாழ்க்கையை நீ கையாண்ட முறையை பொறுத்துக்கொள். உன் வெற்றி உனக்கு நிச்சயமாக உனக்கு கிடைக்கப் போகிறது. ஆகையால் எதை நினைத்தும் எதற்கும் நீ கவலை கொள்ள வேண்டாம். எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியப் போகிறது. எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஆகையால் எதை நினைத்தும் கவலை கொள்ளாமல் உன்னுடைய வேலைகளை நீ தொடர்ந்து செய்து கொண்டே வா. எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.